முட்டையாக போடுறேன். அதுக்கு 4 பவுல் வச்சுருக்கேன். அந்த பவுலில் வந்து ஒவ்வொரு முட்டையாக ஊற்றி வேக வைக்க போகிறேன். இது மேலே வெங்காயத்தை தூவிட்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், வந்து நல்லா மூடி ஆவியில் வேக வச்சிடணும். எடுத்து குழம்புல நம்ம சேர்க்கணும். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தலைகளை போட்டு ஆஃப் பண்ணணும். இப்போ லாஸ்ட்டில் கொத்தமல்லி தலையில் போட்டால் முட்டை குழம்பு ரெடி.
இது செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி முட்டை குழம்பு செஞ்சு பார்த்தா அது சூப்பராக இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக வேறு இருக்கும். ஏன்னா எல்லாம் மிளகாத்தூள்லாம் போட்டு வேக வச்சு இறக்குனது. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட். இப்போ முட்டை வேக இந்த கரை இது ஆவியில் வேக வச்ச முட்டையை வந்து குழம்புல போட்டுருக்கேன். இது ஒரு கொதி வந்தோடனே இறக்கணும். இதே மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டை குழம்புக்கு நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வறுத்து குழம்பா கூட்டி குழம்ப கொதிக்க வச்சு இப்படி முட்டையை ஆவியில் வேக வச்சு போட்டு செஞ்சு காட்டிட்டு இது செஞ்ச மாதிரி இது செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.